ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், நம்ம எல்லாரோடைய one of the favourite Vijay T V heroine once again சீரியல்ல கமிட் ஆகிட்டாங்க போல. Because shooting spot அப்படின்னு சொல்லிட்டு நியூ லுக்ல ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. யார் இந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரதி கண்ணம்மா சீரியல் மூலமா இன்ட்ரடியூஸ் ஆனாங்க கண்ணம்மா அப்படின்ற கேரக்டர்ல ஆக்ட்ரஸ் வினுஷா தேவி. அதுக்கப்புறம் பாரதி கண்ணம்மா டூ பண்ணாங்க. அது அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகல. அப்புறம் பிக் பாஸ் போனாங்க. அண்ட் அதை தொடர்ந்து அவங்க பண்ண லாஸ்ட் சீரியல் வந்து பனிவிழும் மலர்வனம். இந்த சீரியலுமே ரொம்பவே ஒரு நல்ல ரிவ்யூஸ் இருந்தாலுமே அந்த டைம் ஸ்லாட் அண்ட் நல்ல டிஆர்பி இல்லாத ரீசன்னால ரொம்பவே ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைம்ல எண்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்களுடைய கம்பேக் எந்த சேனல்ல என்ன சீரியல் இருக்க போகுது அப்படின்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இவங்க பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி சம்மர் வெக்கேஷன்ல இருந்ததுனால இமீடியட்டாக ஷேர் பண்ண முடியல. ஸோ அவங்க வந்து ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க, ஷூட்டிங் டே அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அவங்க லுக் பார்த்தீங்கன்னா வந்துட்டு மேரேஜ் ஆன ஒரு உமன் மாதிரி கழுத்தில் அந்த தாலி, நெத்தியில் அந்த குங்குமம் எல்லாம் இருக்கு. ஸோ ஷூட்டிங் ஸ்பாட்டுமே போட்டிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் சீரியலாக இருக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. பட் என்ன சேனல் இந்த முறைன்னு தெரியல. பட் இது வரைக்கும் அவங்க பண்ண எல்லா ப்ராஜெக்ட்டுமே விஜய் டிவியில் தான் இருந்திருக்கு. So one more Vijay T V serial Vinusha Devi பண்ணுறதுக்கு அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒன்ஸ் எனக்குமே ஏதாவது அப்டேட் கிடைச்சா கண்டிப்பாக உங்க கூட ஷேர் பண்ணுறேன். அது வரைக்கும் நீங்கள் கெஸ் பண்ணுங்க என்ன சேனலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.